பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் Tsr Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு வந்து சில குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ளலாம். அதாவது திருமணம் நடக்கும்போது ஆணுக்கு இடப்பக்கத்திலே பெண்களை மணப்பெண்ணையே உட்கார் வைக்கிறார்கள். அதே போல் காலில் வெள்ளியும் கழுத்தில் தங்கமும் ஏன் அணிய வேண்டும், இதை பற்றி இதனுடைய சம்பிரதாயம் என்ன காரணங்கிறது தெரிஞ்சிட்டோம்னா நல்லதாக இருக்கும். ஏன்னா பெரியவங்க அதை செய்யாத இதை செய்யாதன்னு எப்பவுமே சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் அதற்குண்டான காரணங்களை வந்து எல்லோருக்கும் சொல்லவும் மாட்டார்கள், சிலருக்கு தெரியாமலும் இருக்கும். அதில் வந்து அதனால தான் நம்ம வந்து உடன்பாடு ஏற்படுவதில்லை. முன்பெல்லாம் குழந்தை பிறந்த உடனே தாய் வீட்டிலிருந்து அரைஞான் கொலுசு போன்றவற்றை வெள்ளியிலே போட்டு அனுப்புவது வழக்கம். கழுத்திலும் கையிலும் தான் தங்கத்தில் நகை செய்து போடுவார்கள். ஆனால் இடுப்பு, கால் போன்றவற்றில் வெள்ளியைத்தான் அணிவிப்பார்கள். இதற்கு என்ன காரணம்னா, கணுக்காலிலே எப்பொழுதும் உராய்ந்து கொண்டிருக்கும் கொலுசு நகை வந்து தங்கம் உராய்ந்து கொண்டிருந்தால் வாதம் பாதிக்க வாய்ப்பு இருக்கின்றது என்று மருத்துவ ஆராய்ச்சி சுட்டி காட்டுகின்றது. அதே நேரத்தில் தங்கம் வந்து மகாலட்சுமியினுடைய அம்சமாகும். அதனால தான் தங்க நகையை காலில் அணிவது தரையிலே போட்டு மிதிப்பதற்கு சமம்னு நம்முடைய மக்கள் நம்பிக்கை வைத்து கொண்டிருந்தார்கள், இருக்கின்றார்கள். அதனால தான் வெள்ளியிலே கொலுசு அணிவிக்கிறது வழக்கம். சிறு வயதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சலோகம் அணிவதனுடைய பலன் தங்கம், வெள்ளி, செம்பு, இரும்பு, ஈயம் என அஞ்சு லோகம் கலந்த கலவைதான் பஞ்சலோகம். பொதுவாக நம்ம வாழக்கூடிய பகுதிகளில் உலோக அம்சம் குறைவாக காணப்படுகின்றது. இந்த குறை இயற்கையிலே இங்கு வசிக்கும் மக்களுக்கும் மனிதர்களுக்கும் பிரதிபலிக்கும். அதனால தான் பண்டைய காலத்திலெல்லாம் பஞ்சலோகத்தில் உலோகத்தை பரிந்துரை செய்து அதன் வடிவமாக சில அலங்காரங்களை செய்து வைப்பது வழக்கமாக இருந்தது. அதே போல பெண் வந்து ஆணுக்கு இடப்பக்கம் ஏன் அமர வேண்டும்னா, ஒவ்வொரு உடலினுடைய வலது பாகத்தில் ஆண் ஜீவணுக்களும் இடது பாகத்தில் பெண் அணுக்களும் உள்ளது என்று விஞ்ஞானம் கூறுகின்றது. ஆகவே தான் மணப்பந்தலையும் இடப்பக்கம் பெண்ணுக்கு விதிக்கப்பட்டிருக்கின்றது. இதன் காரணமாக தான் பெண்ணினுடைய வலது பாகமாக செய்யப்பட வேண்டிய செயல்பட வேண்டிய ஆண் என்றும், ஆணின் இடது பாகமாக செயல்பட வேண்டியது பெண் என்றும் அர்த்தநாரீஸ்வர தத்துவம் நம்முடைய சிவபெருமான் பார்வதி இருவரும் ஒரே ரூபத்தில் தன்னுடைய இடப்பகுதியை பார்வதிக்கு தந்து பெண்களை கௌரவப்படுத்தியதாக புராணங்கள் கூறுகின்றது. ஆகையினால தான் நம்ம வந்து கூடிய வரைக்கும் அந்த இடுப்புக்கு கீழே தங்க நகைகள் அணிவதை தவிர்க்க வேண்டும். இடுப்புக்கு அரைஞான் வெள்ளியாலோ, காலுக்கு பெண்கள் அந்த கொலுசு போட்டு வெள்ளி கொலுசு போட்டிருப்பதாலோ நல்ல பலன்கள் ஏற்படும். ஆகவே தான் நம்ம வந்து காலில் வெள்ளியும் கழுத்தில் தங்கமும் அணிய வேண்டும். மணப்பெண் வந்து இடப்பக்கம் உட்கார வேண்டும் என்ற விதியை நன்கு தெரிந்து கொண்டால் நமக்கு நடக்கப் போகக்கூடிய எதிர்காலத்திலே நம்முடைய தேவைக்கேற்ப நம்முடைய பெரியவர்களுடைய சம்பிரதாய ஆலோசனைகளும் வகுக்கப்பட்டுள்ளது, நமக்கு வழங்கப்பட்டுள்ளது என்று தெரிந்து கொண்டு அதன்படி அதை கடைபிடித்து நிறைவு செய்யும்படி பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.